அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு லைஃப்ல ரொம்ப முக்கியமான அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு பதிவு இது. கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். என் வாழ்க்கையில ஏன் தான் இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கு, என்னதான் பிரச்சனை, எனக்கு என்னைக்குதான் விடிவு காலம் பொறுக்கும் அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்துல குரு உங்களுக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். சுகஸ்தானத்துல கேது இருக்கார், தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்கார், பாக்கியஸ்தானத்துல சனி வக்ரகதியில இருக்கார். எவ்வளோ டஃபா மிதுனத்துக்கு இப்போ போகுங்கிறதுக்கு இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, கடந்த 5 ஆண்டு காலமா கண்டக சனி, அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் வாட்டி வதிச்சிருக்கும். அதையெல்லாம் தாண்டி ஒரு சில பேருக்கு நாங்க வாழற வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் கிடையாது. மனசுடைஞ்சு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்கு. மனவேதனை, மன அழுத்தம், ஒரு மன வியாதியே வந்துருச்சுங்கிற அளவுக்கு ஒரு சிலருக்கு மனசுல இருக்கு. அன்பா பேசக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க, அன்பால மற்றவங்களை கட்டி போடக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசி என்பர்கள் பிரச்சனைய அவங்களே விலை கொடுத்து வாங்கிப்பாங்க. அவங்களுக்கு வேற யாரும் எதிரியா இருக்க மாட்டாங்க. காரணம், அன்புக்கு அடிமை. அவங்க அன்பே அவங்கள சில நேரங்கள்ல தோற்கடிச்சிரும். அவங்க மனசுல ஒரு விஷயம், வெளியில ஒரு விஷயம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எல்லாமே ஒரே மாதிரி இருப்பாங்க. யாருடைய வம்பு தும்பு வழக்குக்கும் செல்லாதவங்க, யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடாதவங்க, யாருடைய பேச்சுக்கும் அடி பணியாதவங்கன்னு கூட சொல்லலாம். இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா மிதுன ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணாலே லைஃப் நல்லா இருக்கும். ஆனா இது யாருக்கு பொருந்தாதுன்னா மகரத்துக்கும் விருச்சகத்துக்கும் பொருந்தாது. எல்லா விஷயத்துக்கும் ஒரு கண்டிஷன்ஸ் அப்ளை இருக்கும் இல்லையா, அது இதுல வரும். இன்னொரு விஷயம், மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பணம் இருக்கும்போது ஓஹோன்னு செலவு பண்ணுவாங்க. பணம் இல்லைன்னா உட்கார்ந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க மனசு ஒரு குழந்தை மாதிரி படபடபடன்னு வெளிப்படை தன்மையா பேசிடுவாங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் வேணும்னா குழந்தை மாதிரி வந்து கேட்பாங்க. இவங்களோட நம்ம டிராவல் பண்றதே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும். நம்ம மனசுகந்து இவங்களுடைய வாழ்க்கையில இவங்கள மாதிரி ஒரு பெஸ்ட் பர்சன் நம்ம லைஃப்ல பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு இவங்க நல்லவங்களா இருப்பாங்க. ஆனா இவங்க கிட்ட ஒரு சின்ன மைனஸும் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி அடுத்தவங்களும் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. நிறைய பரிகாரம் பண்ணியும், நிறைய கோவில்களுக்கு ஏறி இறங்கியும், நிறைய ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்தியும் உங்களுக்கு பிரச்சனைகள்ங்கிறது அதிகமாக தான் இருக்கு. பெருசா குறையவே இல்லை. போராட்ட குணம் இருக்குங்கிறதுக்காக டெய்லியுமே அனுதினமும் பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருக்க முடியாது இல்லையா? நமக்கும் மனசு இருக்கு, நமக்கும் வலிங்கிறது உண்டு, நமக்கும் வேதனை உண்டு, நம்ம கண்ணிலையும் தண்ணி வரும், நமக்கும் கீறல் பட்டா வலிக்கும். சில கடினமான சூழ்நிலைகள்ல நம்ம கூட யாராவது இருக்க மாட்டாங்களான்னு நம்ம ஏங்குவோங்கிறத மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் கண்டு நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம், இனிமே நம்மளால எழுந்துக்கவே முடியாது அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. திரும்ப முயற்சி செஞ்சு பார்ப்பீங்க. கர்மாங்கிறது ஒண்ணு இருந்தா அது நம்மளை கண்டிப்பா பாதிக்கும். 3 விதமான கர்மா இருக்கு. அதுக்கு 2 வகையான சொல்யூஷனும் இருக்கு. புதன் பகவான அதிபதியா கொண்டதுனாலேயோ என்னமோ நிறைய புத்திசாலித்தனம், நிறைய தொலைநோக்கு பார்வைகள், மனசுல அடுத்தது என்ன நடக்கும், என்ன செஞ்சா கரெக்டா இருக்குங்கிற எண்ணம், தெளிவு, சிந்தனை, ஆற்றல், ஆன்மீக நாட்டம், உதவி செய்யக்கூடிய எண்ணம் எல்லாமே மிதுனராசி அன்பர்களுக்கு அதிகம் இருக்குங்கிறது தான் உண்மை. மிதுனராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நடைமுறையில சில தவறுகளும் ஏற்படலாம். அது என்னன்னா 3 விதமான கர்மா. முதல் கர்மா பெற்றவர்கள் செய்யக்கூடிய கர்மா. உங்க பேரண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க பேரண்ட்ஸை அவங்க சரியா பார்த்துக்காம இருந்திருக்கலாம். அவங்க பேரண்ட்ஸ்க்கு ப்ராப்பரா திதி கொடுக்காம இருக்கலாம். ஒரு கோவில் நிலமோ அல்லது பணத்தை ஏமாத்துறதோ, வம்சாவழி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. பொறாமை குணம், நம்ம குடும்பத்துக்கு இருக்க சாபம், குலதெய்வ சாபம், குலதெய்வத்தை பார்க்காம விடுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். அதையும் தாண்டி முன்ஜென்மத்து பாவம், இந்த முன்ஜென்மத்துல நம்ம செஞ்ச ஏதாவது தவறுகள், தீவினைகள், அது நம்மளை அஃபெக்ட் பண்றது. அடுத்து மூன்றாவது விஷயம் நம்ம சுய ஜாதகம். நம்ம அஷ்டமாதிபதியுடைய தசாவோ புத்தியோ அல்லது ஆறாம் இடத்து அதிபதியுடைய தசாவோ புத்தியோ, சனி தசா ராகு புத்தியோ, சனி செவ்வாய் கூட்டு சேர்க்கையோ, சனி செவ்வாய் ராகு கூட்டு சேர்க்கையோ, கேது சனி கூட்டு சேர்க்கையோ, இந்த மாதிரி கூட கர்மா இருக்கலாம். அதே மாதிரி ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், இருதார தோஷம், சனி சண்டால தோஷம், பித்ரு தோஷம், பிரம்மஹத்தி தோஷம், அதே மாதிரி சர்ப்ப தோஷம், இதெல்லாமும் பிரச்சனையை ஏற்படுத்தும். கோச்சாரத்துல கிரகங்கள் அஷ்டமத்திலேயோ மறைவு ஸ்தானத்திலேயோ அமரக்கூடாத இடத்துல சஞ்சரிக்கும் போதோ பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி நம்ம யாரை பத்தியோ தப்பா பேசுறதோ, இல்ல தெரியாம ஒரு விஷயத்த சொல்றதோ, யாருக்காவது தெரிந்தோ தெரியாமலோ தீங்கிழைக்கிறதோ, இல்ல ஒரு பஸ்ல போறோம், ஒரு கர்ப்பிணி இருக்காங்க, நம்ம உட்காரத்துக்கு இடம் கொடுக்காம கூட இருந்திருக்கலாம். அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சும் நம்ம உட்கார இடம் கொடுக்காம இருந்திருக்கலாம். இல்ல நமக்கு மற்றவங்களை பத்தி முழுசா தெரியாம கூட அவங்கள பத்தி ஏதாவது மற்றவங்க கிட்ட தப்பா சொல்லியிருக்கலாம். ஒரு சில பொருட்களை நினைச்சு ஆசைப்பட்டிருக்கலாம். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில நம்ம தலையிட்டு இருக்கலாம். என்ன மாதிரியான பிரச்சனைகள் வேணாலும் இருக்கலாம். இந்த பிரச்சனைகள் இதுதான்னு சொல்ல முடியாது. இது கூட என்ன செய்யும்னா நமக்கு கர்மாவா அஃபெக்ட் பண்ணும். இன்னும் சில பேர் வெளிநாட்டுல இருக்காங்க, வெளி மாநிலத்துல இருக்காங்க, வெளியூர்ல கூட இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்ம சம்பாதிக்கிறோம், செலவு பண்றோம், சந்தோஷமா இருக்கோம், வீடு வாங்குறோம், இடம் வாங்குறோம், ஒரு நாள் லீவ் போடுறோம், நம்ம மேலதிகாரிகளுக்கு உண்மையா இருக்கணும், நம்ம அடுத்த லெவல் ப்ரமோஷன் ஆகணும்னு நினைக்கிறாங்களே தவிர நம்ம தாய் தந்தையர் சாபம் வந்துடக்கூடாது, அவங்களுடைய வாழ்த்து வேணும், குலதெய்வத்தை பார்க்கணும். வருஷத்துல நமக்கு எதுக்கு 12 நாள் லீவு தராங்க, அந்த லீவை வச்சு நம்ம என்ன செய்யணுங்கிற அந்த மனப்பக்குவம் இருந்தாலே போதும், உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பா தீரும். இன்னும் சில பேர் வேண்டுதல் பண்ணாம இருக்கிறது. அந்த வேண்டுதல் எல்லாம் என்ன, நம்ம வேண்டிக்கிட்டோம், ஆனா இன்னைக்கேவா பண்ணணும், நான் உடனே வந்து செய்யறேன்னு வேண்டிக்கலையே, நான் வேண்டிக்கிட்டேன் அவ்வளோதான், எனக்கு என்னைக்கு லீவ் கிடைக்குதோ அன்னைக்கு தான் நான் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறது. ஆனா இவங்களுக்கு மட்டும் உடனே எல்லாம் நடந்துடணும்னு நினைப்பாங்க. இதுவும் கர்மா தான். இந்த கர்மாலாம் என்ன செய்யும்னா, நீங்க ஒரு நாள் லீவ் போட்டுட்டு உங்க குலதெய்வத்தை பார்க்காதது உங்களுக்கு என்ன அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா, உங்க ஆஃபீஸ்ல 10 நாள் உங்களை மேலதிகாரிகள் கொஞ்சம் வச்சு பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. உங்க அலுவலகத்துல திடீர்னு ஏதாவது ஜாப் போகுது அப்படின்னா நீங்க உங்க வேண்டுதலை எங்கேயோ மிஸ் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு நாள் லீவ் போட்டு உங்க அம்மா அப்பாவை பார்க்க முடியாம நீங்க உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா, அதுதான் காரணம். இது நிகழ்காலத்துல உங்களுக்கு எல்லாமே கரெக்டா இருந்தாலும் சரி, எங்க ஒரு மைனஸ் இருக்கும், அந்த மைனஸை மட்டும் சரி பண்ணுங்க. அதே மாதிரி முக்கியமா ஒரு விஷயத்த சொல்றது பெருசு இல்லை, அதுக்கு சொல்யூஷன் வேணும் இல்லையா? உங்க சுய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன லக்னம்னு பாருங்க. நீங்க மேஷ லக்னமாவோ விருச்சக லக்னமாவோ இருந்தா செவ்வாய்க்கிழமை சூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கன்னி லக்னமாவும் மிதுன லக்னமாவும் இருந்தா புதன்கிழமை சூஸ் பண்ணிக்கோங்க. கடக லக்னமா இருந்தா இரவு நேரம், அதுலயும் சந்திரனுக்குரிய தினமான திங்கட்கிழமை நல்லது. மகர லக்னமாவோ கும்ப லக்னமாவோ இருந்தா சனிக்கிழமை, மீன லக்னம் அல்லது தனுசு லக்னமா இருந்தா வியாழக்கிழமை, துலாம் லக்னம் அல்லது ரிஷப லக்னமா இருந்தா வெள்ளிக்கிழமை, நீங்க சிம்ம லக்னமா இருந்தா ஞாயிற்றுக்கிழமை. இப்படி பிளான் பண்ணிக்கோங்க. அந்த கிழமையில குரு வழிபாடு செய்யுங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு துலாம் லக்னம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குரு வழிபாடு செய்யுங்க. முதல் வாரம் கொண்டை கடலை மாலை சாத்துங்க. இரண்டாவது வாரம் தாமரை பூ மாலை சாற்றி வழிபடுங்க. மூன்றாவது வாரம் அர்ச்சனை செய்து வழிபடுங்க. இதை செஞ்சாலே உங்க சுயஜாதகத்துல கர்மாங்கிறது குறைஞ்சிரும். குரு வழிபாடுங்கிறது எந்த குருவா வேணாலும் இருக்கலாம். ஒரு சாய்பாபாவை எடுத்துக்கலாம், ராமானுஜரா எடுத்துக்கலாம், ஜீவசமாதிகள் எடுத்துக்கலாம், சித்தர்கள் வழிபாடு செய்யலாம். உங்க அப்பாவை கூட நீங்க குருவா எடுத்துக்கலாம். அப்பா இறந்துட்டாங்கன்னும் போது அப்பாவை கூட நீங்க குருவா எடுத்துக்கலாம். ஆழ்வார்கள், நாயன்மார்கள், ஏன் உங்க கோத்திரத்துல இருக்கக்கூடிய ரிஷிகளா இருந்தாலும் சரி, ஆனா முக்கியமா வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா வாழ்க்கை வளமானதா இருக்கும். அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. இப்படி இந்த வழிபாடு நீங்க பண்ண பண்ண உங்க கர்மா குறையும். கர்மா குறைய ஆரம்பிச்சா உங்களுக்கு தசாபுத்தியா இருக்கட்டும், கோச்சாரமா இருக்கட்டும், நல்லாவே வேலை செய்ய ஆரம்பிக்கும். வாழ்க்கையில நல்ல பல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.